திமுகனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். நான் வந்து என்னுடைய ஈக்குவல் ஏஜ்ல இருக்கிறன்றதுனால உதயநிதியவோ வேற யாரையுமெல்லாம் ஈக்குவல் இல்லை. இந்த கூட்டத்துக்கு இந்த கோட்டைக்கு நான் ராஜா, அந்த கோட்டைக்கு நீ ராஜா, வா ரெண்டு பேரும் மோதி பாத்துருவோம் யார் சிஎம்னு. திமுக எதிர்ப்பின் மூலமா இது வரைக்கும் யாருமே ஜெயிக்கலைன்னா திமுக ஜெயிச்சிருக்காங்கன்னு கேட்டா ஆமா ஜெயிச்சிருக்கிறாங்க பாருங்க. இது ஒரு படை, படைக்கு ஒரு தலைவன் ஒரு தளபதி. அந்த தளபதியின் வழிகாட்டுதல் மூலமா வாளும் வேலும் பாயுமே ஆனால் வெற்றி நிச்சயம். விசிகா நாங்க கூப்பிடுறோம்னு தவெக சொல்லல, ஆனா விசிகா பதில் சொன்னாங்க, என்ன இப்படி கூப்பிடுறீங்க, இப்படியா கூப்பிடுவீங்க அப்படின்னு அவர் தான் திருமாவளவன் சொன்னாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரக்கஸை கிரியேட் பண்ணா இவங்க கூட்டணியை உடைச்சிட்டு வந்துருவாங்களான்னு கேட்டா வரமாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவங்க சீட் டிமாண்ட் அதிகமாகலாம். எதுக்கு நம்ம நாம் தமிழரை வந்து சண்டை செய்யணும்? ஏன்னா திமுக அதிமுக இல்லாத ஒரு தமிழகம் வேணும்ன்றது நாம் தமிழருக்கும் ஒரு நிலைப்பாடு, தாவேக்காக்கும் அதே நிலைப்பாடு வரும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துக்கு தான் பயணிக்கிறோம், ஒன்னா பயணிக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்களை வந்து கூட்டணிக்கு வேண்டான்னு விஜய் சொல்ல மாட்டார்.
வணக்கம்.
வணக்கம்.
பொதுக்குழுவில் இன்னைக்கு விஜய் பேசியிருக்காரு. தாவேக்காவினுடைய ஃபர்ஸ்ட் பொதுக்குழு பெரிய எதிர்பார்ப்போட இருந்தது. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது, உங்களோட அப்சர்வேஷன்ஸ் என்ன?
நல்ல கன்வென்ஷனலாக பண்ணியிருந்தாங்க. பேசின அந்த விதமே, அந்த ரெசல்யூஷன்ஸை முன்மொழிஞ்சாங்க. அப்புறம் ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ் படி பேசினாங்க. என் ஆனந்த் அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரி பேசி இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு கேட்டிருந்தேன். அவர் அவரோட பாணியில் நல்லா பேசியிருந்தார். விஜயோட டாக் தான் ஹைலைட். ஸோ ஒரு on the whole good show.
Okay. ஆனால் பொதுக்குழுவுக்கு வந்துட்டு அவர் பொதுக்குழுவுக்கு தொடர்பான விஷயங்கள்னு எதுவுமே போகாமல் ஸ்ட்ரைட்டாக வழக்கம் போல் எந்த ஈவெண்ட் வேணால் நடக்கட்டும்பா, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவேன் அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு. அவரோட ஸ்பீச் எப்படி இருந்தது?
ஆக்சுவலி அவர் முன்னாடியே சொல்லியிருக்கார் ஒரு இடத்துல, மேட்ச் எப்படி வேணா இருக்கலாம், யார் வேணா ஆடலாம், ஆனால் வந்து ஆட்ட நாயகன் யார் அப்படின்றதான் முக்கியம்னு. அவர்கிட்ட இருந்து இது எதிர்பார்க்கப்படுகிறது. நான் வந்து இந்த டிஆர்பி மக்கள் மீடியா அந்த மாதிரி எதிர்பார்ப்பில் சொல்லலை. அவருடைய கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள் டேர்ன்டு தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை ஒரு கன்விக்ஷனோட இருக்கிற ஒரு தலைவரை எதிர்பார்ப்பாங்க. அந்த கன்விக்ஷன் என்கிட்ட இருக்கு அப்படின்றது தான் அந்த ஸ்பீச்சோட சாராம்சமும் நான் அப்படி தான் பார்க்குறேன். அந்த ஸ்பீச்சோட முடிவுலையும் அவர் அதான் சொல்லியிருந்தார். வில்லியம் பிளேக்கை கோட் பண்ணி, அது அவர் சொன்னது என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருக்கிறாரு அவர்.
அதுவே தப்புங்கிறாங்களே. இல்லை, அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லை, அவர் யார் அதுக்கு ஆத்தர்னு சொன்னாரோ அதுவே தப்பு.
ஆமா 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 அதுக்குள்ள நான் போக விரும்பல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் வந்தாலும் போனாலும் இந்த ஓடை இங்கே தான் இருக்கும், இந்த ப்ரூக் will be here அப்படின்றது தான் அந்த போயம். அதை தான் வந்து அவர் சொல்றாரு. இந்த கட்சி, இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வரும் போகும், இந்த ஓடை இங்கே இருக்கும்னு அவர் தன்னையே பின் பாயிண்ட் பண்ணி I be here அப்படின்னு சொல்றாரு. அந்த கேஜிஎஃப்ல டைலாக் வரும் இல்லைங்களா, நூறு பேர் எனக்கு பின்னாடி இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு வாரம் ஜெயிக்கலாம், அந்த நூறு பேருக்கு முன்னாடி நான் நிற்கிறேன்னு சொல்லும்போது உலகத்தையே ஜெயிக்கலான்னு. ஸோ நான் இங்கே தான் நிற்கிறேன், வர்றவன் வருவான் போகிறவன் போவான், அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, நம்ம நிற்கிறோம் அப்படின்ற ஒரு கன்விக்ஷன் கொடுக்குறார் ஒரு தலைவராக.
ஓகே. அவருடைய ஸ்பீச்சில் இந்த முறை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு முதலமைச்சர் பேரை சொல்கிறாரு, மன்னராட்சி முதல்வர்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து எதை நோக்கி அவர் அரசியலை தீர்மானிக்கிறார், என்ன சொல்ல வர்றாரு இதனால?
இல்லை, எனக்கு இன்னைக்கு ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும், விஜயோட பர்டிகுலராக இன்னைக்கு ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான இஃப்ஸ் அண்ட் பட்ஸுக்கு வந்து இடமே இல்லை. இந்த ஸ்பீச்சோட ஆரம்பத்தில் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறது எதுக்குன்னா, அது நம்ம ஏன்ற கேள்வி மத்திய நடுவுலயே வந்து ஆன்சர் பண்ணிடுறாரு. என்ன சொல்றாரு, நேத்து கட்சி ஆரம்பிச்சவன் ஆட்சியை சிஎம் ஆக வர்றான் அப்படின்னு அவரை ஒருமையில பேசினதை குத்தி காட்டி அவர்களே அவர்களேன்னு சொல்லி உங்களுடைய அரசியல் நாகரிகம் என்னன்றதையும் நான் சொல்றேன், என்னுடைய அரசியல் நாகரிகம் என்னன்றதையும் நான் அவர்களே போட்டு சொல்றபடியா நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கேன், இது தப்பு இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், தப்பு தான், பட் நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன்னு சொல்றது தான் அது. ஆன் the other hand வந்து கடைசியாக முடிக்கும் போது என்ன சொல்றாரு, twenty twenty six is going to be D M K versus T V K. அதை தான் அந்த அந்த ரெட்டாரிக்கலாக அவர் அந்த ஸ்டேஜை செட் பண்றாரு, அந்த நரேட்டிவை செட் பண்றாரு. ஸோ பேர் சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்க, அதையும் பதில் சொல்லிட்டாரு. என்ன மத்தியன்னு சொன்னா பாஜக தான், என்ன காங்கிரஸ் சொல்ல போறோமா இல்லை ஆம் ஆத்மி சொல்ல போறோமா? மாநிலம்னு சொன்னா திமுக தான், என்ன வந்து அஇஅதிமுக இருக்கிறாங்களா இல்லை மதிமுக இருக்காங்களா? உங்களுக்கு பேர் சொல்லணுமா, சொல்றேன் போ அப்படின்னு சொல்லி பேரையும் சொல்லி, தலைவர்கள் பேரை சொல்லாம போயிட போறோன்ற கேள்வி வரக்கூடாதுன்னு அதையும் சொல்லி, அதுல வந்து டு பி வெரி ப்ரிசைஸ் திமுகனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். நான் வந்து என்னுடைய ஈக்குவல் ஏஜில் இருக்கிறாருன்றதுனால உதயநிதியவோ வேற யாரையுமெல்லாம் ஈக்குவல் இல்லை. இந்த கூட்டத்துக்கு இந்த கோட்டைக்கு நான் ராஜா, அந்த கோட்டைக்கு நீ ராஜா, வா ரெண்டு பேரும் மோதி பார்த்துருவோம் யார் சிஎம்னு கேட்கிறாரு. அதே ஒரு ஸ்டாண்டோட பிஜேபியும் அணுகிறாரு. பிஜேபியில் இப்போ மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையோ இல்லை மாநிலத்தில் பல தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க யாரையுமே அவர் வந்து எடுத்துக்கல. டைரக்டா அவர் மோடியை கோட் பண்ணும்போது அந்த கொட்டகைக்கு நீ ராஜா, இந்த கொட்டகைக்கு நான் ராஜா, யார் பாப்போவா அப்படின்னு நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், என் ஸ்டாண்ட் I'm on ground அப்படின்னு சொல்றாரு.
ஓகே, ஆனால் அவர் மேலே வைத்த நிறைய விமர்சனங்களுக்கு அவர் பதில் சொல்லலை. ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச் தான் ஹைலைட்டாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட அவர் பேசுகிறாரு, எல்லா விஷயத்தையும் டச் பண்ணுறாரு. அப்போ இந்த கட்சியினுடைய முகம் யாரு? ஆதவ் அர்ஜுனாவா விஜயா?
ம் அதாவது எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கங்களேன், ஒரு ஒரு கபடி ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். டிஃபென்ஸ் அப்படின்றது ஒன்று ஆடுவாங்க. எதிரிலேருந்து ரைடர் வரும்போது எத்தனை பாயிண்ட் விடாமல் இருக்கிறோம், இல்லை ரைடர் எப்படி அவுட் பண்ணுறோன்றது டிஃபென்ஸ் விளையாடுறது. இங்கேருந்து ஒரு ரைடர் போய் எதிர்கொட்டகையில் எத்தனை பேர் அவுட் பண்ணிட்டு பாயிண்டோட வராரு, இல்லை அவுட் ஆகாமல் சேஃபாக வராருன்றது அஃபென்ஸ் ஆடுறதுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே இருக்கணும் ஒரு டீம்னா. ஒரு வின்னிங் டீமுக்கு ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிஸை பிரிச்சுக்கிறாங்க. ஃபுட்பாலில் வந்து ஒருத்தர் வந்து ஃபார்வர்ட் ஆடுவார், ஒருத்தர் வந்து டிஃபென்ஸ் ஆடுவார்ன்ற மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. நீ ஒருத்தர் அஃபென்ஸ் ஆடு, நீ யார் யார் அடிக்கணும், மன்னராட்சி உன்னுடைய அந்த பட்டாளத்துக்கு ஏற்ற மாதிரி நீ என்னோட செகண்ட் லெவல் லீடர்னா உதயநிதி ஹேண்டில் பண்ற.
இல்லை, ஆதவ் அர்ஜுனாவுக்கு சில தனிப்பட்ட பகைகள் இருக்கு, அவருக்கு கோபங்கள் இருக்கு, அதெல்லாம் அவர் வெளிப்படுத்துற மாதிரி தெரியுது. தாவேக்காவோட விஷயத்த பேசுற மாதிரி தெரியல. அஸ் அ பர்சனா அவருக்கு சில கோபங்கள் இருக்கு, அதை வெளிப்படுத்துறதுக்கு தவெக மேடையை பயன்படுத்துறாரா?
அப்படி நீங்க சொல்ல முடியாது. எல்லாருக்குமே வந்து ஒரு காரண காரியங்கள் இருக்கும். அவர் வந்து தாவேக்காவோட மேடையில நின்றுக்கிட்டு தாவேக்காக்கு எதிரான ஒரு நிலைப்பாடையோ இல்லைன்னா வந்து தாவேக்காக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நிலைப்பாடையோ தனக்காக பேசிக்கிட்டா அது வந்து தவறு. அவருடைய ஃபேமிலி பிஸ்னஸ் பத்தி ஏதாவது பேசியிருந்தாரா நீங்க அப்படி கேட்கலாம். தாவேக்கோட அஜெண்டா திமுகவை எதிர்க்கிறது. இவருக்கும் அங்க சில கசப்புகள் ஏற்பட்டிருந்திருக்கலாம். பர்டிகுலரா அவர் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து தன்னோட கவுண்டர் பார்ட்டா காம்படிஷனாக கூட பார்க்கலாம். ஸோ அங்கே அவர் அதை எடுத்து வைக்கிறது மொரோவர் நம்ம வெளியில தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் தான் நம்மளால டிஸ்கஸ் பண்ண முடியுது. உள்ளுக்குள்ள என்ன கசப்பு வேணா இருந்திருக்கலாம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரிச் கிட்ஸ், அவங்க மூவ் பண்ற சொசைட்டி வேற, அவங்க பார்க்கக்கூடிய உயரங்கள் வேற. அந்த உயரத்துல என்ன நடக்குதுன்னு கிரவுண்ட் ஃப்ளோர்ல நிற்கிறேன் நமக்கு தெரியாது. பட் அவர் பேசுனதுல வந்து தாவேக்காக்கு எதிர்ப்பா சம்பந்தம் இல்லாத விஷயம் எதுவும் பேசல. அவர் அஃபென்ஸ் ஆடி இருக்காரு. விஜய் வந்து டிஃபென்ஸ் கம் கொஞ்சம் அஃபென்ஸ் ஆடி இருக்காருன்னு பாக்குறேன்.
டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது ஆன் கிரவுண்ட்ல எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் அதிமுக பாஜகன்னு கூட்டணி அவங்க அமைக்க ஆரம்பிக்கிற விஷயங்களும் நமக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது இவங்க நினைக்கலாம் டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு இருக்கணும்னு அவங்க நினைக்கலாம். ஆனா களம் உண்மையிலேயே அப்படி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
டு பி வெரி ஹானஸ்ட், இன்னைக்கு தேதி வந்து தவெக வந்து அப்படியே டிஎம்கே வந்து அகைன்ஸ்ட்னு நான் சொல்லிட முடியாது. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அவரும் கூட அந்த வார்த்தையை சொல்லலை. களம் மாறும், இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு, இந்த ஓராண்டு காலத்துல களம் மாறும்னு சொல்றாரு. இப்போ பிஜேபி வந்து தனியா நிக்க போறாங்க, இல்லை அவங்க ஒரு கூட்டணி அமைப்பாங்கன்றதான் என்னோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. நான் சில இடங்களை பேசும்போது பாஜகவும் அஇஅதிமுகவும் கூட்டணி போகாம மேபி போஸ்ட் போல் அலையன்ஸ் போகலாம், அந்த வகையில தான் வந்து சீமான் வந்து அஇஅதிமுக ஒரு கூட்டணி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு கணக்குகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் பொய்யாக்குற மாதிரி முந்த நேற்று வந்து அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளர் போய் அமித்ஷா பார்த்திருக்காரு. அவர் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை கூட்டணிக்கான சில ரெக்குயர்மெண்ட்ஸை பிளேஸ் பண்ணியிருக்கலாம். மேபி ஓபிஎஸ் வேண்டாம், டிடிவி வேண்டாம், இல்லை அண்ணாமலை மாத்துங்க, அந்த மாதிரி என்ன வேணா இருந்துக்கலாம். எல்லாமே ஸ்பெகுலேஷன்ஸ் தான். பட் இதுல என்ன ஒரு பாயிண்ட், அஇஅதிமுக பாஜக கூட ஒரு இணக்கத்துக்கு வராங்க. ஏன்னா அவர் இவரை ரிசீவ் பண்ண விதமும் வேற, இவர் வந்த விதமும் வேற. அதுக்கப்புறம் வந்து பாஜகக்குள்ள ஒரு பெரிய சைலன்ஸ் நிலவுது, இன்க்ளூடிங் அண்ணாமலை. எப்பயுமே நல்லா பேசக்கூடிய மாநில தலைவர் ஒரு சைலன்ஸ் வருதுன்னும் போது there are some changes. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தலான்றது விஜயோட கால்குலேஷனா இருக்கும் பட்சத்தில் அவர் நாம் தமிழர் சீமான ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸா பார்க்கலன்னா who is going to be the alternative? So இது வந்து ரொம்பலாம் இல்லைங்க, என்னங்க சொல்றாரு புறம் தள்ளுங்க அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு க கணக்காக தான் நான் பார்க்குறேன். Might be even true, let's wait and see.
Okay, அதே நேரத்தில் இன்னைக்கு பொதுச் செயலாளர் புசி ஆனந்தும் பேசியிருந்தார். இது வரைக்கும் அவர் வந்து அரசியல் பேச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லும்போது இப்போ எல்லார்கிட்டையுமே இன்னைக்கு பொருளாளர் வெங்கட்ராமன் பார்த்தா அவரும் வந்து அரசியல் பேசுகிறாரு. இப்படி எல்லாருமே முழுமையாக பேச தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போது டிவிக்கே இந்த மொமெண்ட்ல இருந்து தான் அவங்க ஸ்பீடை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாமா?
ஆஹா இல்லை, நான் அந்த பாயிண்ட்ல ஒத்து போக மாட்டேன். ஏன்னா டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த ரெண்டு வருஷ பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தேர்தலுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாத காலங்களை அவங்க ஒரு வரையறை வகுத்திருப்பாங்க. இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த பெர்க்ஸோட இந்தந்த பீக்ஸோட நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது this could be next peak, இன்னொரு இன்க்ளினேஷனோடைய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இதை பார்க்கலாம். யாருமே இது வரைக்கும் பேசல, திடீர்னு ஓவர் நைட் போன வாரம் எல்லாரும் பேச கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். They are moving towards next step. இதை விட இன்னும் அடுத்த ஸ்டெப் இன்னும் பலமாக இருக்கலாம். இன்னும் விஜயோட மார்க்கெட்டுக்குள்ள கிரவுண்ட் கிரவுண்ட் ரியாலிட்டிக்குள்ள வரும்போது இன்னும் வந்து ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கலாம். ஜனநாயகன் ரிலீஸ் இன்னும் ஃபோர்ஸாக இருக்கலாம். So this could be their plan, action plan. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டிக்கு அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் தீர்மானங்கள் பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
பல பேர் வந்து தீர்மானங்கள் குறித்தும் விவாதிக்கிறாங்க. இப்போ அதில் அந்த பதினேழு தீர்மானங்கள் மூலமாக என்ன மெசேஜை கன்வே பண்ணுறாங்க? இப்போ நம்ம அதிமுக திமுக பொதுக்குழுக்களை பார்க்கும்போது தீர்மானங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இப்போ இந்த பொதுக்குழுவினுடைய தீர்மானங்கள் தவெகவினுடைய திசையை தீர்மானிக்குதா?
ஆ எனக்கு அப்படி ஒன்றும் அதுல பெரிய தீர்மானங்களா தெரியல. ஏன்னா இது எல்லாமே அவங்க முன்னக்கூட்டியே பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அவங்களுடைய நிலைப்பாடா அவங்க எதை எடுத்திருந்தாங்களோ, அவங்க யாரை வந்து கொள்கை எதிரியாகவும் அரசியல் எதிரியாகவும் பார்த்திருந்தாங்களோ அவங்களை எதிர்க்கக்கூடியதான். இப்போ வக்ஃபு போர்டை எதிர்க்கிறதா இருக்கட்டும், டீலிமிட்டேஷன், நியூ எஜுகேஷன் பாலிசி எதிர்க்கிறதெல்லாம் வந்து பாஜகவோட எதிர்ப்பு, பெண்கள் பாதுகாப்பு, லா அண்ட் ஆர்டரு, இந்த போதை இல்லா தமிழகம், டாஸ்மாக் ரிலேட்டட் இந்த எல்லா விஷயமும் வந்து திமுக. பாஜகவும் திமுகவும் சேர்த்து வச்சு ஒரு அடி அடிக்கணும்னா இடி, இவங்க ஒரு கள்ள கூட்டணி, இந்த மாதிரி எல்லாமே பொதுவாக பேசிட்டாங்க. ஸோ அது வந்து நான் ஒன்றும் அவுட் ஆஃப் the box வந்துட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆன் the other hand வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் முன்ன வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து நடக்கக்கூடிய விஜய் வந்து ஃபீல்டுக்கு வரும்போது எடுக்கக்கூடிய எல்லா டெசிஷன்ஸும், கூட்டம், மாநாடு எல்லாத்தையுமே வந்து அது மொத்தமாக வந்து நாம் வந்து தலைவரை வந்து பவர் கொடுக்குறோம், எல்லாருடைய ஒருங்கண ஒரு மனதாக தலைவருக்கு அந்த பவர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது the party is going to take off, இன்னொரு பெரிய ஒரு ஜேர்னிக்கு, ஒரு ஃபாஸ்டான ஒரு ஜேர்னிக்கு டேக் ஆஃப் ஆக போகுது அப்படின்றது ஒரு கன்வேடு மெசேஜாக வேணா பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி aadhav arjuna ஒரு ரெசல்யூஷன் சொல்லியிருந்தார். அது ரெசல்யூஷன் கணக்கில் வருமா இல்லையான்னு தெரியல. இன்று முதல் தளபதின்ற பேரை நாங்கள் எடுத்துட்டு வெற்றி தலைவர் அப்படின்னு சொல்ல போறோம். இதுக்கு யாரெல்லாம் கை தூக்குறீங்க? நாங்கள் நிறைய பேர் கை தூக்குனாங்க, ஆல்மோஸ்ட் எல்லாருமே கை தூக்குனாங்க. இப்போ அவர் தளபதி அப்பாவாயிட்டாரு, இந்த தளபதி வெற்றி தலைவர் ஆயிட்டாரு. இப்போ தளபதின்றது இல்லாம போயிடுச்சோ, தமிழகத்தின் படைக்கு தளபதி யார் அப்படின்ற ஒரு கேள்வி என் மனசுல வந்துருச்சு.
ஓகே, அங்கே பேசினவங்க எல்லாருமே வந்து அந்த அரங்கத்தில் கைத்தட்டல்கள் வாங்குறதுக்காக நிறைய பேசினாங்க, ரொம்ப கர்ஜித்து பேசினாங்க. ஒரு ஒரு கூட்டத்தை வந்து கைத்தட்ட வைக்கிறதுக்கு யார் வேணாலும் பேசலாம், ஒரு கூட்டத்தை சிந்திக்க வைக்கிறது தான் ஒரு தலைவனுக்கான வேலை. அப்படி அந்த ஓவராலாக பொதுக்குழுலேயே சிந்திக்க வைக்கக்கூடிய அளவுக்கான ஸ்பீச்சுன்னு யாரோடது இருந்தது? இவங்க திமுகவை திட்டினா கிளாப்ஸ் வரதான் செய்யும், ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கணும், ரைட், இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு சிந்தனை விதைக்கணும்ல. இவங்க எடுத்ததுக்கெல்லாம் அறிஞர் அண்ணாவை கம்பேர் பண்றாங்க. அண்ணா இந்த மாதிரி கைத்தட்டல் வாங்குறதுக்காக மட்டும்தான் பேசினாரா? அவர் விதைத்த சிந்தனை தானே தமிழ்நாட்டை இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அந்த மாதிரி ஒரு பார்வை எனக்கு அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு இல்லை அடுத்த ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தமிழ்நாட்டை நாங்கள் இங்கே கொண்டு போய் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன விஷயம் இருக்கு டிவிகேக்கு? டிஎம்கே பிடிக்கல, அதனால டிவிகே கோட்டு போட்டுடணுமா?
ம் இப்போ அஇஅதிமுக வந்து அரசியலுக்குள்ள வரும்போது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போதும் இதுதான் வந்து கேள்வியா இருந்துச்சு. எம்ஜிஆர் இந்த மாதிரி ஒரு கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறாரு? திமுக என்ற தீய சக்தியை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சார். அதே ஒரு நரேஷனோட தான் ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆரோட மறைவுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிக்கும் கட்சியை வந்து டேக் ஓவர் பண்ணும்போது திமுக என்ற தீய சக்தியை நான் ஆட்சியிலிருந்து அகற்றுவேன் அப்படின்னு சொல்லி இன்னும் அவங்க கருணாநிதியையும் வந்து பர்டிகுலரா கார்னர் பண்ணியிருப்பாங்க. இப்போ தவெகவும் அதே ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. திமுக வந்து என்னைக்குமே குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவங்க கொள்கை, கோட்பாடு, அவங்களுடைய பைலாஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடனரியா இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு ஆர்கானிக்கா உருவான பார்ட்டி. அதுதான் தமிழகத்தின் கடந்த அறுபது எழுபது ஆண்டு கால அரசியலை வந்து நிர்ணயிச்சிருக்கு. அதுலலாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா திமுக எதிர்ப்பின் மூலமா இது வரைக்கும் யாருமே ஜெயிக்கலைன்னா திமுக ஜெயிச்சிருக்காங்கன்னு கேட்டா ஆமா ஜெயிச்சிருக்கிறாங்க பாருங்க. ரெண்டாவது இவங்களுடைய பிளான் ஆஃப் ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து சமூகத்துல அவங்க பவருக்கு வர பட்சத்துல அவங்க செய்ய போறாங்க. எல்லாத்தையுமே வந்து ஒரு கொள்கை விளக்க கூட்டம் மாதிரி எல்லாத்தையுமே வந்து இங்கே தான் மேனிஃபெஸ்டோ படிக்க போற மாதிரி சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. தலைவன் சிந்திக்க தெரிந்தவனாக இருந்தால் போதும். இருக்கக்கூடிய ஆறரை கோடி பேரையும் சிந்திக்க வைக்க போறதும் தலைவன் இல்லை. அவர் அங்கே அதுக்காக உட்காந்து E is equal to M C ஸ்கொயர்னு பாடமா எடுக்க முடியும், நான் எல்லாரையும் அறிவாளி ஆக்குறேன்னு. இது ஒரு படை, படைக்கு ஒரு தலைவன், ஒரு தளபதி. அந்த தளபதியின் வழிகாட்டுதல் மூலமா வாளும் வேலும் பாயுமே ஆனால் வெற்றி நிச்சயம். அதை நோக்கி நீங்க எல்லாம் பயணிங்க. சிந்திக்கிறதுக்கு தேவையான ஆள் இங்க இருந்தா போதும் அப்படின்ற நிலைப்பாட்டில் அவங்க இருக்கலாம். ரெண்டாவது, எல்லாரும் சிந்திச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழியே நிக்காது. ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்தாங்கன்னா ஒரே இடத்துல மாட்டிப்பாங்க. ஸோ ஒருத்தர் சிந்திச்சா போதும், அவர் சிந்திக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, கூட்டணி குறித்தும் வந்து நிறைய டாக்ஸ் இருந்துச்சு. இந்த பொதுக்குழுவில் அதை கிளியர் பண்ணுவார் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் மறுபடியும் aadhav arjuna ஸ்பீச், vijay speech எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க அதே ஸ்டாண்டில் இருக்க மாதிரி தான் தெரியும். தனித்து நிற்க போறாரு, அதே நேரத்தில் கூட்டணிக்கும் நாங்கள் ஓப்பனாக தான் இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனோட ஸ்பீச்சில் அவர் மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, விசிகா இந்த மாதிரி திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் குறித்து ஒரு இருபது நிமிஷம் பேசுறாரு. ஒவ்வொரு கட்சியும் டார்கெட் பண்ணி பேசுறாரு. எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வியூகமும் டிவிகேக்கு.
கண்டிப்பா இருக்கும், இருக்கணும். நான் அதை தான் வந்து டிஃபென்சிவ் அண்ட் அஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னேன். ஒன்று வந்து நீங்க உங்க கூடாரத்தை பலப்படுத்துறது தான் டிஃபென்ஸ். அதை நடத்துறாங்க, கட்சி வேலையை ஆரம்பிக்கிறாங்க, பயணிக்க போறாங்க, ஜெயிக்க போறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆன் the other hand எதிர்கூட்டணிக்குள்ளேயும் சில சலசலப்பை ஏற்படுத்தணும். இதை ஏற்படுத்த முடியுமான்ற கேள்விக்கு இங்க இடமே கிடையாது. இவங்க நினைக்காமயே அது நடந்துருச்சு. ஒரு வாட்டி விசிகா வந்து ஆட்சி அதிகாரம் பங்கு பத்தி பேசிட்டு இருக்கும்போது தவெக மாநாட்டில் கொள்கை பரப்பு அந்த மா கொள்கை விளக்க மாநாட்டில் வந்து விஜய் சொல்றாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நான் கூட்டணி ஆட்சிக்குள்ள போல அறுதி பெரும்பான்மை வாங்கிட்டு ஆட்சியில பங்கு கொடுப்பேன், அந்த மாதிரி ஒரு பரந்த மனசு எனக்கு இருக்குன்றது விஜய் அங்க அனௌன்ஸ் பண்ணும்போதே ஒரு ரக்கஸ் கிரியேட் ஆச்சு. விசிகாவை கூப்பிடுறாரான்னு. விசிகாவை நாங்க கூப்பிடுறோம்னு தவெக சொல்லல, ஆனா விசிகா பதில் சொன்னாங்க, என்ன இப்படி கூப்பிடுறீங்க, இப்படியா கூப்பிடுவீங்க அப்படின்னு அவர் தான் திருமாவளவன் சொன்னாரு. கொஞ்ச நாள் கழிச்சு நாங்கெல்லாம் போல, இப்போ ரீசெண்டா நாங்க எப்படியும் திமுக கூட தான் இருப்போம், எக்ஸ்ட்ரா சீட்டு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போம், குடுக்காட்டி அதுக்காகலாம் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்னு அவரே ஆரம்பிச்ச ஒரு விளையாட்டை முடிச்சிட்டாரு. இன்னைக்கு இது இவங்க பண்றாங்க, எதை பண்ணதா சொல்றாங்களோ இன்னைக்கு அதை தவெக பண்ணுது. விசிகாவையும் மதிமுகவையும் ஒரு பிராக்கெட்குள்ள கொண்டு வந்து ஒரு ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணி ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க. L H is equal to ஆர்ஹெச்னு. இது மாதிரி தான் மதிமுக போச்சு, போயிடுச்சு, விசிகா இன்னும் வரணும், போயிடக்கூடாது அப்படின்னும் போது இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற நாலு கட்சி, திமுக பிரதான எதிர்கட்சி, மதிமுக ஒரு பாரம்பரியமான கட்சி, இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இருந்தார் பாராளுமன்ற ஸ்பீச்சுக்கு அப்புறமா, விசிகா முக்கிய போர்வால் முன்னணியில் நிற்கிற ஒரு கட்சி, கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் வந்து அவங்க இருக்கணும் ஒரு தேசிய கட்சிகள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரக்கஸை கிரியேட் பண்ணா இவங்க கூட்டணியை உடைச்சிட்டு வந்துருவாங்களான்னு கேட்டா வரமாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவங்க சீட் டிமாண்ட் அதிகமாகலாம், யாரா ஒரு மதிமுக தொண்டன் கேள்வி எழுப்பலாம், அது மூலமா வைகோக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாகலாம். இப்ப இது என்ன பண்ணுனா திமுகவோட கூட்டணிக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய கூட்டணின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு தளர்வை ஏற்படுத்துமா, ஒரு அசைவை ஏற்படுத்துமா? அதை மென் பண்றதுக்கும் பூச்சி வேலை பண்றதுக்கும் திமுக கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அந்த கேப்ல தவெக இன்னும் கொஞ்சம் வளரும். இதுதானேங்க போர் ஸ்ட்ராட்டஜி. எதிரில் இருக்கவனை கொஞ்சம் வீக் பண்ணிட்டு நீ அந்த டைம் எடுத்துக்கோ, உன்னுடைய கோட்டையை அந்த நேரத்தில் பலப்படுத்திக்கோ, அவன் அடுத்த அட்டாக் வரும்போது நீ ரெடியா இரு. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அந்த அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸ்னு பார்க்குறேன்.
இப்போ இந்த தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி அதை பத்தி ஆதவ் பேசிட்டாருன்னு நம்ம பார்த்தோம். அதிமுக பாஜக கூட்டணி பத்தியும் இவங்க எந்த ஒரு கிரிட்டிசிசம்குள்ளேயும் போகல, அப்படி அமைதியாக தான் இருக்காங்க. இன்னொரு கட்சியான நாம் தமிழர், நாம் தமிழர் பத்தி இவங்க எதுவும் பேசவே இல்லை. அப்ப நாம் தமிழர் ஒரு ஃபோர்ஸே இல்லைன்னு நினைக்கிறாங்களா இவங்க?
இல்லை, நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபோர்ஸ் இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். மேபி வந்து அவங்கள காம்படிஷனாக பார்க்கல. எதுக்கு நம்ம நாம் தமிழரை வந்து சண்டை செய்யணும்? ஏன்னா திமுக அதிமுக இல்லாத ஒரு தமிழகம் வேணும்ன்றது நாம் தமிழருக்கும் ஒரு நிலைப்பாடு, தாவேக்காக்கும் அதே நிலைப்பாடு வரும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துக்கு தான் பயணிக்கிறோம், ஒன்னா பயணிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்காக நம்ம எதிரிங்கன்னும் காரணம் கிடையாது. நீங்க பயணிக்கிற விதத்தில் நீங்க பயணிங்க. அவங்க ஒரு கேடர் பேஸ்டு பார்ட்டியா ஒரு கரிஷ்மா ஓட போயிட்டு இருக்காங்க. இவங்க ஃபுல்லஸ்டா ஒரு கரிஷ்மா பேஸ்டு பார்ட்டியா போய்கிட்டு இருக்காங்க. அதனால சீமான் அவர்களை நாம் தமிழரை போட்டு தேவையில்லாம அடிக்கணும்ன்றது தேவை கிடையாது. ரெண்டாவது, இவரோட ரெட்டாரிக்கலா அவர் செட் பண்ற நரேட்டிவ் திமுக கூட, திமுக ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட் பேங்கோட நிக்கிற இடம் வேற, நாம் தமிழர் ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஓட் பேங்கோட நிக்கிற இடம் வேற. இவங்களையும் அவங்களையும் ஒரே சேர அடிக்க முடியாது.
இல்ல கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா ஒருவேளை? அதனாலதான் இப்ப சாஃப்டா போறாங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் மறைமுகமா what bro அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, நாம் தமிழர் பத்தி ஏதாவது டச் பண்ற மாதிரியாவது இருக்கும். இந்த முறை அமைதியா இருக்காரு அப்படின்னா சீமான் நமக்கு நாளைக்கு ஒரு நண்பராக கூட மாறலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்களை வந்து கூட்டணிக்கு வேண்டான்னு விஜய் சொல்ல மாட்டார், யாருமே சொல்ல மாட்டாங்க. சிஎம் கேண்டிடேட் யாருன்ற கேள்வியில தான் வந்து ஒரு டசில் ஏற்படலாம். அதுதான் மேபி அங்க நடக்காம போயிருக்கலாம். எனக்கு சில சில பேர் வந்து கர்நாடகா ஃபார்முலா படி அந்த ரெண்டரை ரெண்டரை வருஷம் மாதிரி பேசினாங்க, அதெல்லாம் இங்கே சரிப்படாதுன்ற மாதிரி அது பிளவுபட்டதா தான் எனக்கு வந்த நியூஸ். அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல. மோரோவர் தாவேக்காவுடைய கூட்டணி நிலைப்பாடு எப்பயுமே கூட்டணிக்கு போறதுக்கு ரெடியா இருக்கும், யார் வந்தாலும் ரெடியா இருக்கணும் போது சீமான் மாதிரி இருக்கிறவர் வந்து ரொம்ப ஒரு அது வந்து இருவர் படத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, வானத்தில் ஜொலிக்கும் நட்சத்திரம் தோள்பட்டையில் வந்து அமர்ந்தால் யார் வேண்டாம் என்று சொல்வார். அது மாதிரி ரொம்ப அழகான ஒரு விஷயம் தான் அது. அதை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. கூட்டணி எங்க தலைமையில நீங்க வர்றீங்களா, உங்க தலைமையில நாங்க வர்றோமா, சரிநிகர் சமமா ஆளுக்கு நூத்தி பதினேழு இடமா நிக்கமான்ற நிக்கிறமா போறோமான்ற கேள்வி வரும்போது மற்ற ரெண்டுத்துக்கும் தவெக தயாரா இருக்காது. ஆனா நாங்கள் தலைமை இருக்கும் கூட்டணியில் நீங்க உடன் பயணிக்க தயார் என்றால் தயார். அதை முடிவு பண்ண வேண்டிய நேரத்துல இப்ப சீமான் அண்ணன் தான் இருக்கிறாரு, விஜய் இல்லை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.